ஜீவசக்தியோட முக்கியமான அல்சருக்கு நல்லா பயன்படுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்சர் வந்து நெஞ்செரிச்சல் இருக்கிற அளவுக்கு, நெஞ்செரிச்சலுங்கிறது மூணாவது ஸ்டேஜுங்க.
ம்.
ரொம்ப நெஞ்செரிச்சல் வலி வரும், அது அல்சர் தேர்ட் ஸ்டேஜுங்க.
ம். ம்.
லைட்டாக புண்ணு வர்றது ஃபஸ்ட் ஸ்டேஜ்.
ம்.
எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரிப்படுத்தக்கூடியது அந்த ஜீவசக்தி அல்வா. காலையில் நைட்டு ஊற வச்சுங்க ஒரு ஸ்பூனு, காலையில் கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ஆ.
அது மட்டும் இல்லைங்க, உடம்புல வந்து ரொம்ப பலவீனம் இருப்பாங்க, ரொம்ப வீக் ஆயிடுவாங்க.
வீக்கா இருக்காங்க.
ஆமாங்க, எந்த மாதிரி பேஷண்ட்டு எந்தாவது ஒரு நோய் வந்து வீக்காக இருக்கிறவங்கள நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு அந்த ஜீவசக்தி அல்வா கொடுக்கலாங்க.
ம். ம்.
மூணாவது உடம்பு சூட்டை குறைக்குங்க.
சரிங்க.
இப்போ பெண்களுக்கு வந்து அந்த வெள்ளைப்பாடு அதிகமாக இருக்குங்களா, அதை வந்து உடனே சரிப்படுத்தக்கூடியது இது.
ம். ஓகே.
அந்த மூணு முக்கியமான சமாச்சாரத்துக்கு இது ரொம்ப உபயோகமாகுது. அது மட்டும் இல்லை, நிறைய பலன்களை கொடுக்குதுங்க. ஏன்னா உடம்பு ஹெல்த் ரெடி ஆகிற போது மற்றபடி அவர் ஆக்டிவிட்டி சரியாயிடுது, மற்ற உறுப்புகள் நல்லா சீராக செய்ய வேலை இந்த வேலையெல்லாம் பண்ணுங்க. அல்சருக்கு நீங்கள் முக்கியமாக மூணு பொருளுங்கம்மா நம்ம கொடுக்கலாம்.
ஓகே.
ஒன்று ஜீவசக்தி அல்வா, ரெண்டாவது வில்வம்.
ம்.
இந்த ரெண்டுமே காலையில் சாப்பிட்றதுங்கம்மா.
வில்வம். ஓகேங்க.
இரவு வந்து கடுக்காய் பானம், குமரி கடுக்காய் பானம், அது இரவு எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. ஆ.
அந்த மூணுமே சரியான முறையில் எடுத்தாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சரியாயிருக்குமா. பட் ஒரு வாரம் பத்து நாள்லேயே ரிசல்ட் நம்ம பார்த்துக்கலாம்.
தெரிஞ்சிரும். ம்.
அவங்க ஒரு நாலஞ்சு நாள்லேயே அவங்களுக்கு ரிசல்ட் வந்துருங்க,
ஆனா ஒரு மண்டலம் எடுத்துக்கும் போது முழுசாவே அது கியூர் ஆயிடும்.
முழுசாக கவனமாயிருங்க.
ம். அதுக்கப்புறம் நம்ம அத கன்டினியூவா எடுத்துக்கணுங்களா?
வேண்டியது இல்லைங்கம்மா, தேவைப்பட்டால் மட்டும் எடுத்துக்கலாங்க.
ம்.
பட் கடுக்காய் ஜூஸ் எல்லாம் வந்து எல்லாருமே எப்பவுமே எடுக்கலாங்க. அது முதியவர்கள் வந்து ரொம்ப தொடர்ந்து எடுக்கிறது நல்லது.
ம்.
நோய் இல்லைனாலும் சாயங்காலம்னா நைட் ஆச்சுன்னு சாப்பிட்டு கடுக்காய் ஜூஸ் ஒரு கால் டம்ளர் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எந்த தொந்தரவு வராது.
கடுக்கா. ம். ம். ம்.
லைஃபை இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் அதிகப்படுத்துங்க.
ஸோ எக்ஸ்டெண்ட். ம்.
ஆமாங்க.